இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மளிகை பொருட்கள்லாம் வந்து எ- கம்மி ரேட்டுக்கு நம்மளாலையும் வாங்க முடியுங்க. அது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நம்ம வந்து மந்த்லி வாங்கக்கூடிய மளிகை பொருட்களில் வைத்து நம்ம அதில் வந்து எவ்வளோ ரூபாய் நம்ம வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்கிறத வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் இவ் நிறைய பணம் வந்து சேமிக்க முடியும், ஓகேங்களா? இப்படி பிளான் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் காசு வந்து பாதி காசு வந்து மிச்சம் பண்ணலாம், ஓகேங்களா? இதுமாரி நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் பார்ப்பீங்க, இந்த பட்ஜெட்குள்ளே தான் நம்ம முடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பீங்க. இப்போ மந்த்லி சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் இல்லை பாஞ்சாயிரம் இந்த மாதிரி வாங்கக்கூடியவங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து க அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும், ஓகேங்களா? நம்மளாம் வந்து மா மாதம் மாதம் வாங்கக்கூடிய பொருட்கள், அதாவது மளிகை பொருட்களாக இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு பட்ஜெட் மாதிரி போட்டு இந்த பட்ஜெட்குள்ளே இருக்கணும், இந்த இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஷாம்பு, நம்ம வந்து ஷாம்பு வந்து நம்ம எப்போதுமே மந்த்லி வாங்குவோம், ஓகேங்களா? ஷாம்பு, இந்த ஷாம்போட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா, ஓகேங்களா? நம்ம மந்த்லி வாங்கக்கூடிய பொருட்களையும் இது ஒன்று. நம்ம வந்து ஷாம்பு வந்து வாங்குவோம். கோதுமை மாவும் ஓகே, ஓகேங்களா? கோதுமை மாவுடைய ரேட் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இந்த ஓகேங்க, இந்த மாதிரி ரேட்லாம் நம்ம வந்து மளிகை கடையிலே தெரியும். இதில் வந்து நீங்கள் எப்படிங்க பாதி பணத்தை வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் டவுட் வரும், ஓகேங்களா? இது எப்படி நம்ம வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தே பயன்படக்கூடிய ஷாம்பு தான், ஓகேங்களா? இப்போ நம்ம ஷாம்பு எடுத்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு பாட்டிலாக வாங்குவாங்க. அந்த பாட்டிலாக வாங்கும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மாதத்துக்கே வந்து ஒரு பத்து தடவை நம்மளுடைய தலைக்கு வந்து தலையோடு குளிக்கிற மாதிரி இருக்கும். அப்போன்னு பார்த்தீங்கன்னா பாட்டிலை வந்து நீங்கள் ஊற்றினீங்கன்னா அந்த அளவு வந்து நமக்கு கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? ஒரு சில டைம் வந்து அளவு கம்மியாக இருக்கும், அதிகமாகும். நம்ம ஒரு பாட்டிலாக எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நஷ்டம் தான் ஏற்படும், நிறைய வந்து சே வேஸ்ட் ஆகும். இதே வந்து நம்ம பாக்கெட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி பாக்கெட்டில் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு மாதத்துக்கே நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேயே நம்ம முடியும், ஓகேங்களா? இப்போ வந்து ஷாம்போட ரேட்டு வந்து எழுபத்தி அஞ்சு ரூபா. இதில் வந்து நம்ம வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா மீதி வந்து மிச்சம் பண்ண முடியுங்க. முப்பது ரூபாயில் வந்து நம்ம ஷாம்பு வந்து பாக்கெட் ஷாம்பை நம்ம வாங்குறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா கோதுமை மாவு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு பாக்கெட், அதாவது மூணு கிலோவாக வாங்குனீங்கன்னா ஒரு கிலோ ரேட் வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா. இது மூணு பாக்கெட் வாங்குனீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இந்த கோதுமையெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்தமாதிரி நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ பாக்கெட்டாக நீங்கள் வாங்குனீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். இதில் வந்து நம்ம சேவ் பண்ணக்கூடிய ரேட் எது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா நம்மளால மிச்சம் பண்ண முடியும். ஓகேங்களா? கோதுமை வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண போகக்கூடிய பொருளாக இருக்கிறதுனால நம்ம அறுபத்தஞ்சு ரூபா நம்ம வந்து மிச்சம் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா ரவை. இந்த ரவைலாம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒன் டைமு இல்லைன்னா டூ டைம் இந்த மாதிரி இருக்கலாம். இல்லை மாதத்துல கூட ஒரு டைமாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ரவை வந்து ஒரு வந்து இரநூறு கிராம் பாக்கெட் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம ஒரு முப்பத்தி ஏழு ரூபா பக்கம் நம்மளால் சேவ் பண்ண வைக்க முடியும் ரவையில். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா காப்பித்தூள். காப்பித்தூள்லாம் பார்த்திங்கன்னா பாட்டிலில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா இரநூறுவா. ஓகேங்களா? பாட்டிலாக இருக்கட்டும், ஒரு பெரிய பாக்கெட்டாக இருக்கட்டும், இனிமேல் நீங்கள் காஃபி தூள் வாங்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கட்டி விழுந்துடும், நம்ம வேஸ்ட்டாகி தூக்கி போடக்கூடிய நிலமை தான் வரும். இதே வந்து ஒரு ரூபா பாக்கெட் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெகுலராக ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டியே ஆகாது. பாக்கெட் வந்து வேணுங்கிற டைம் மட்டும் நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்தமாரி நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த காப்பி தூளுக்கு பார்த்திங்கன்னா நூறுரூவா நம்மளால வந்து சேமிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா பவுடர். இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஜென்ஸ் வந்து அதிகமாக பவுட்ரு வந்து மூஞ்சிக்கு போடுற பவுட்ரு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இதே லேடிஸ் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியவங்க. ஓகேங்களா? லேடிஸ் வந்து ஒரு பேர் ரெண்டு பேர் இதுமாரி இருந்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து பெரிய டப்பாவாக வாங்குறது இல்லாமல் பெரிய டப்பாவாக வாங்காமல் சின்ன டப்பாவில் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்தமாதிரி டப்பாவில் நீங்கள் வாங்கக்கூடியவங்களாக இருந்து வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து இதில் ஐம்பது ரூபா மிச்சம் பண்ண வைக்க முடியும். ஓகேங்களா? இதேமாரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டிங்கன்னா அந்தந்த மாதத்துக்கு வந்து கம்மியாக நம்மளுக்கு வந்து செலவாகும். ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மந்த்லி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கக்கூடிய பொருளாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பெருங்காயம் டப்பா, பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இதுமாரி வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுவே நீங்கள் வந்து பிளான் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேவ் வந்து மிச்சம் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ரேட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா நம்மளுக்கு வந்து வருது. ஓகேங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இவ்வளோ அமௌண்ட் வந்து கழிச்சிட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயிலேயே நம்ம வந்து இவ்வளோ பொருட்களும் வாங்க முடியும். கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து காசு எவ்வளோ மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு நீங்களும் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.